தற்போது 84 வயதாகும் இயக்குனர் இமயம் பாரதிராஜா தனது மகனும் நடிகருமான மனோஜின் இறப்பிற்கு பிறகு மனதளவில் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார். கடந்த மார்ச் மாதம் தனது 48 வயதில் பாரதிராஜாவின் ஒரே மகனான மனோஜ் இளம் வயதிலேயே இந்த மண்ணுலகை விட்டு மறைந்து போக, அதன் பின் வெளி உலகத்திற்கு அதிகமாக தலை காட்டாத பாரதிராஜா கடந்த சில மாதங்களாகவே தினமும் தனது மகன் மனோஜின் புகைப்படத்தை பார்த்து அழுது கொண்டே இருந்திருக்கிறார். வயோதிகம் மற்றும் கடுமையான மன உளைச்சல் காரணமாக கடந்த சில மாதங்களாகவே இயக்குனர் இமயம் பாரதிராஜாவின் உடல்நிலை மோசமடையவே கடந்த சில தினங்களாக பாரதிராஜா உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் கண்காணிக்கப்பட்டு வருகிறார். இதனிடையே பாரதிராஜாவின் தம்பி ஜெயராஜ் சமீபத்தில் அளித்திருந்த பேட்டியில் எனது அண்ணன் பாரதிராஜா மிகவும் மன உளைச்சலில் இருப்பதாகவும் மிகப்பெரிய சோகம் அவரை ஆட்கொண்டு விட்டதாகவும் அதன் காரணமாக எனது அண்ணன் பாரதிராஜாவின் உடல்நிலை மிகவும் மோசமடைந்து வருவதாகவும் மிகுந்த வேதனையோடு குறிப்பிட்டிருக்கிறார் பாரதிராஜாவின் தம்பி ஜெயராஜ். இந்த சூழ்நிலையில் பாரதிராஜா மீண்டு வர வேண்டும் என பலரும் தற்போது பிரார்த்தனை செய்து வருகிறார்கள்.